அவங்களுக்கு ஓட்டு வேணும். சிறுபான்மை மக்களுடைய வாக்குக்காக இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை, அவர்களுடைய ஒற்றுமையை சமரசம் செய்து கொண்டிருப்பது பிரிவினைவாத திராவிட முன்னேற்ற கழகம். இதையும் நாம் மக்களிடம் சொல்ல வேண்டும். எப்படியாவது தமிழகத்தினுடைய மக்களுக்குள்ளே பிரிவினையை உருவாக்கி அதன் வாயிலாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மட்டுமே வைத்து நாம் வெற்றி பெற முடியும் என திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. இதை நாம் அத்தனை மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். நேற்று நடந்த சம்பவத்தில் கூட அங்கு சுட்டுக் கொல்லப்பட்டு வந்த அந்த நபர்களிடம் தீவிரவாதிகள் கேட்டது, நீ எந்த மதத்தை சார்ந்தவர்? நம்முடைய நாடு இந்திய நாடு, இந்த இந்திய நாட்டிலே எங்கு சென்று வருவதற்கும் நமக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் தீவிரவாதிகள் நீ எந்த மதத்தை சார்ந்தவர் என்று சுட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த பயங்கரவாத சக்திகளையும் நாம் அனுமதிக்க கூடாது. அதற்கு அரசியல் ரீதியாக யார் ஆதரவு கொடுத்தாலும் அவர்களை மக்கள் முன்பாக நாம் நிறுத்த வேண்டும். இன்று திருக்கோயிலூரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த இறைவனுடைய கோயிலுக்கு முன்பாக சபதம் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த கோயிலை நிந்தித்தவர், இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு சமர்ப்பணமாக நெற்றியில் நாம் அணிகின்ற அந்த சமய சின்னங்களை இழிவுபடுத்தியவர் மீண்டும் ஒரு முறை வாக்கு கேட்டு திருக்கோயிலூர் மண்ணை மிதிக்க கூடாது, அவருக்கு அந்த நம்பிக்கை வரக்கூடாது. அதற்கு நாம் உறுதியளித்து ஒற்றுமையாக வேலை செய்ய வேண்டும். இப்போது நம்மிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிறது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து நல்ல முறையிலே ஒற்றுமையோடு பணியாற்றி தமிழகத்தில் வருகின்ற தேர்தலில் அத்தனை தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் தான் என்பதை நாம் உறுதி செய்து வேலை செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை அற்புதமான